உத்தரப்பிரதேசத்தில் தாயை கழுத்தை நெரித்து கொன்ற 12 வயது மகளை போலீசார் கைது செய்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் பத்திப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் முகமது. இவரது மனைவி கம்ருல் நிஷா. திருமணமாகி பல நாட்கள் ஆகியும் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததால் 12 வருடத்திற்கு முன்பு ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தனர். முகமது மும்பையில் வேலை செய்து வரும் நிலையில் அவரது மனைவியும் வளர்ப்பு மகளும் பத்திப்பூரில் தனியாக வசித்து வந்தனர். மகள் பல ஆண் நண்பர்களுடன் பழக்கம் வைத்துக் கொண்டு ஊர் சுற்றியதால் அவரை தாய் கம்ருல் நிஷா கடுமையாக கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மகள் தனது ஆண் நண்பருடன் சேர்ந்து தனது வளர்ப்பு தாயை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரது நடவடிக்கையில் சந்தேகப்பட்ட அக்கம் பக்கத்தினர் இது குறித்து போலீசில் புகார் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் நிஷாவின் உடலை கைப்பற்றி வளர்ப்பு மகளை கைது செய்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.